Good morning students. 10th standard அளவியல் லெசன் எடுத்துக்காட்டு ஆல்ரெடி 7.1 7.2 கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ 7.3 பார்க்க போகிறோம். நீளம் 3 மீட்டர் மற்றும் விட்டம் 2.8 மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது. 8 சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை உருளை சமன் செய்யும்? என்ன கொடுத்துருக்காங்க? நீளம் கொடுத்துருக்காங்க, விட்டம் கொடுத்துருக்காங்க. விட்டம்னா டி தான் நமக்கு 2.8. அப்போ அதை வந்து நம்ம ஆரம் தான் நமக்கு வேணும். ஆரமாக எடுக்கும்போது இதை ரெண்டால டிவைட் பண்ணுவோம். இப்போ ரெண்டால டிவைட் பண்ணும்போது 1 2 2 4 2 8. அப்போ ஆரோட வேல்யூ என்னது? 1.4 மீட்டர். நீளம் அப்படின்னு கொடுத்தா அதுதான் ஹைட்டு, இதுதான் ஹைட்டு. அதுதான் நமக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3 மீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு உருளையை கொண்டு சமன்படுத்துறாங்களா தோட்டம். அப்போ நம்ம சமன்படுத்துறோம் அப்படின்னா இந்த மாதிரி இப்படி உருண்டு இப்படி சமன்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு இதோட உருளையோட வளைபரப்பு தான் கண்டுபிடிக்க போறோம். அப்போ அதோட ஃபார்முலா 2 pi RH. இப்போ 2 இன்ட்டு பைக்கு பதிலாக 22/7, ஆருக்கு பதிலாக என்னது 1.4, ஹச்சுக்கு பதிலாக 3 மீட்டர். இப்போ கேன்சல் பண்ண போகிறோம். ஓரேழு ஏழு, ஈரேழும் 14. ஆனால் இங்கே 1.4 இருக்கிறதுனால 0.2 அப்படின்னு வரும். இப்போ நமக்கு இது வந்து உருளையின் வளைபரப்பு வந்து ஒரு சுற்றுக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். நமக்கு எத்தனை சுற்றுக்கு கேட்டிருக்காங்க? 8 சுற்றுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ 8 சுற்றுகளில் சமன்படுத்தும் பரப்பு ஈக்குவல் டு 26.4 இன்ட்டு 8. இப்போ இதை மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு 211.2. இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு 7.4. தடிமன் 2 மீட்டர், உட்புற ஆரம் 6 மீட்டர், உயரம் 25 மீட்டர் உடைய ஒரு உருளை வடிவ சுரங்கப்பாதையின் உள் மற்றும் வெளிப்புற பரப்புகளுக்கு வர்ணம் பூசப்படுகிறது. 1 லிட்டர் வர்ணத்தை கொண்டு 10 சதுர மீட்டர், 1 லிட்டர் கொண்டு 10 சதுர மீட்டர் பூச முடியுமானால் சுரங்கப்பாதைக்கு வர்ணம் பூச எத்தனை லிட்டர் வர்ணம் தேவை? இப்போ நமக்கு இதுல என்ன கொடுத்துருக்காங்க? உயரம் ஹச் வந்து 25 மீட்டர் கொடுத்துருக்காங்க. தடிமன் தான் 2 மீட்டர் கொடுத்துருக்காங்க. தடிமன் 2 மீட்டர். இப்போ உட்புற ஆரம் 6 மீட்டர். இது நமக்கு வந்து இது இவ்வளோ லென்த் வந்து 6 மீட்டர். இப்போ நம்ம வெளிப்புற ஆரம் வந்து அப்போ கண்டுபிடிக்கணும். வெளிப்புற ஆரம் வந்து இப்போ இதையும் சேர்த்துக்கணும். இந்த தடிமனோட லென்த் வந்து நமக்கு 2 மீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ இது 6, இது 2. அப்போ 6 + 2 8. வெளிப்புற ஆரம் எப்படி எடுக்க போறோம்? இந்த 6ஐயும் அந்த தடிமன் 2ஐயும் கூட்டினா நமக்கு 8 மீட்டர். இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் வளைபரப்பு கண்டுபிடிக்கிறோம். வளைபரப்பு வந்து என்னது? 2 பை 2 ஆரம் கொடுத்ததுனால capital R plus R H. இப்போ கேபிட்டல் ஆருக்கு நமக்கு 8ன்னு இருக்கு. ஆல்ரெடி நம்ம இப்போ தான் போட்டோம் 8. ஸ்மால் ஆருக்கு 6. அப்போ 2 இன்ட்டு 22/7, இங்கே 8 + 6, ஹச்சுக்கு பதிலாக 25. இது எல்லாத்தையும் நம்ம 8ஐயும் 6ஐயும் கூட்டும் போது 14. இப்போ ஓரேழு ஏழு ஈரேழும் 14. எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு 2200 சதுர மீட்டர். இப்போ நமக்கு இங்கே ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. 1 லிட்டர் வர்ணத்தை கொண்டு எத்தனை சதுர மீட்டர்? 10 சதுர மீட்டர் பூச முடியுமா? இப்போ நம்ம 2200 சதுர மீட்டருக்கு என்ன செய்ய போறோம்? 10ஆல டிவைட் பண்ண போறோம். அப்போ 10ஆல டிவைட் பண்ணும்போது 220 லிட்டர் கிடைக்கும். நமக்கு எத்தனை லிட்டர்னா கேட்டிருக்காங்க. அப்போ 220 லிட்டர்.
எடுத்துக்காட்டு 7.5. கித்தானை கொண்டு 7 மீட்டர் ஆரமும் 24 மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூடாரம் உருவாக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கித்தானின் அகலம் 4 மீட்டர் எனில் நீளம் காண்க. இப்போ ஒரு துணி, செவ்வக துணியை வச்சுதான் நம்ம அதை வந்து கூம்பா பண்ணியிருக்கோம். அதான் கித்தான் கொடுத்துருக்காங்க, நம்ம அதை கூம்பா பண்ணியிருக்கோம். இப்போ அந்த செவ்வக வடிவத்தோட அகலம் கொடுத்துருக்காங்க, நீளம் தான் தெரியல. இப்போ நம்ம இதை என்ன செய்ய போறோம்னா, கூம்போட வளைபரப்பும் இதோட வளைபரப்பும் ஈக்குவலாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம், கூம்பின் வளைபரப்பு கண்டுபிடிக்க போறோம். அப்போ பை ஆர் எல். அப்போ இதுல என்ன கொடுத்துருக்காங்க, ஆரம் தான் 7 மீட்டர், ஆர் கொடுத்துட்டாங்க, 24 மீட்டர் உயரம் ஹச் கொடுத்துட்டாங்க. ஃபார்முலா படி நமக்கு என்னது, பை ஆர் எல். எல் இல்லை. அப்போ ஆல்ரெடி சாயுயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா, எல் கண்டுபிடிக்கிறதுக்கு root of R square plus H square. இப்போ ஆரோட வேல்யூ 7 ஸ்கொயர், ஹச் ஸ்கொயரோட வேல்யூ 24 ஸ்கொயர். ஏழையும் ஏழையும் பெருக்கும் போது 49, 24ஐயும் 24ஐயும் பெருக்கும் போது 576. இப்போ இது வந்து ரூட் 625. இப்போ இதை ரூட்டை விட்டு வெளியே எடுக்கும் போது நமக்கு 625 வந்து ரூட்டை விட்டு வெளியே எடுக்கும்போது நமக்கு 25. இப்போ எல்லோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரூட்டை வச்சு எடுக்க தெரியும்னு நினைக்கிறேன். 625 ஃபர்ஸ்ட் லாஸ்ட்ல இருந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டா பிரிக்கணும். இப்போ இங்க 1 தான் இருக்கு. இப்போ இதுல ஸ்கொயர் ரூட் பார்க்கணும். 2 4 3 9 போயிருது, ஸ்கொயர் ரூட்டு தான். அதனால 3 3 9 போயிருது. ஆனால் இங்க 6 தான் இருக்கு. அப்போ 2 4, அப்போ இங்க 4 போட்டு திருப்பி 6லேருந்து 4 கழிச்சா இந்த ரெண்டு டிஜிட்டையும் கீழே இறக்குறோம், 225. இப்போ என்ன செய்ய போறோம், மேலே என்ன நம்பர் வந்திருக்கு, 2 வந்திருக்கு. இந்த ரெண்டை கொண்டு ரெண்டால பெருக்கி கீழே போடுறோம். 2 4. இப்போ இது கூட ஒரு நம்பர் போட்டு பெருக்கிறோம். இப்போ 4 கூட 5 போட்டு பெருக்குனா இங்கேயும் 5, இப்படிதான் பெருக்க முடியும். இப்போ 5 25, மிச்சம் 2, 4 5 20, 225. இப்போ இங்கே 5 போட்டதுனால இங்கேயும் 5, அப்போ 225. இதுதான் ஸ்கொயர் ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கிறதுக்கு உள்ள மெத்தட். அப்போ எல்லோட வேல்யூ 25 மீட்டர். இப்போ பை ஆர் எல் அதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பைக்கு பதிலாக 22/7 இன்ட்டு ஆருக்கு பதிலாக 7, ஹச்சுக்கு பதிலாக 25. இப்போ இதை ரெண்டையும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். 22ஐயும் 25ஐயும் பெருக்கும் போது நமக்கு 550 மீட்டர். இப்போ நமக்கு இது கேட்கல, என்ன கேட்டிருக்காங்க, நீளம் கேட்டிருக்காங்க. செவ்வக வடிவ கித்தானோட நீளம் கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி சொல்லிட்டேன், கூம்பின் வளைபரப்பும் கித்தானின் வளைபரப்பும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கூம்பின் வளைபரப்புனா பையார் எல் வந்து ஈக்குவலா இருக்கும். அப்போ நம்ம வந்து இப்போ அந்த பையார் எல் வந்து 550 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். கித்தானோட வளைபரப்புனா அதாவது செவ்வகத்தோட பரப்புக்கு ஃபார்முலா என்னது, L into P. L into P equal to இந்த வேல்யூ வந்து ரெண்டு ஈக்குவல்னு சொல்லலாம், 550 எடுத்தாச்சு. இப்போ பிக்கு பதிலாக நமக்கு 4 கொடுத்துட்டாங்க. எல் இன்ட்டு பிக்கு பதிலாக 4 கொடுத்தாச்சு, 550. அப்போ எல் ஈக்குவல் டு 550ஐயும் 4ஐயும் நம்ம கேன்சல் பண்ண போகிறோம். அப்போ 550 4, ஒரு நாள் 4, திருப்பி 5ல் 4 கழிச்சோம்னா 1. இப்போ கீழே அந்த 5 இறக்குறோம், 15, முன்னாங்கும் 12, 12. இப்போ 5ல் 3 2 போனால் 3. இப்போ அந்த 0வை கீழே இருக்கிற 30. 7 நாங்க 28. இப்போ மிதி ரிமைனிங் 2 இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு மேலே நமக்கு மேலேருந்து இறக்கிறதுக்கு ஒரு நம்பர் இல்லை. அப்போ நீங்கள் இங்கே புள்ளி வச்சுக்கிட்டு இங்கே ஒரு 0 ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ஐநாங்கு 20. இப்போ ஆன்சர் என்னது? நீளம் வந்து 137.5 மீட்டர். Thank you.